ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. யூஸ்வலான ரெசிபி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து Authentic Kerala ஸ்டைல் Meenpolichathu தான். வாங்க இது ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி கறி மீன் எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நல்லா பெரிய மீன். ஒரு மீனே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா 3/4 கிலோ கிட்ட வருது. நல்லா பெரிய மீன். ஸோ அதை வந்து இந்த மாதிரி கட்ஸ் போட்டுக்கோங்க. நல்லா கழுவிட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெறும் மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா, அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. லெமன் வந்து நான் டேஸ்ட்டுக்காக ஒரு புளிப்பு தன்மைக்காக நான் இது வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கூடவே கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், குழம்பு மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன், கொஞ்சமாக மஞ்சள்தூள். குழம்பு மிளகாய்த்தூள்லே மஞ்சள் பொடி எல்லாமே கலந்துருக்கும். ஸோ உங்களுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் கடையில் கிடச்சா வாங்கிக்கோங்க. இல்லைனா நீங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் வீட்டில். அதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த கட்சூலெல்லாம் போகிற மாதிரி நீங்கள் நல்லா இது வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட சப்போஸ் குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைனா வெறும் மிளகாத்தூளும் தனியாத்தூளும் யூஸ் பண்ணிக்கோங்க சம அளவு. இப்போது ஒரு பேன் எடுத்துக்கலாம். நம்ம யூஸ்வலாக மீன் வறுக்கிற மாதிரி இதை வந்து வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் வந்து இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. ஸோ மீனை வந்து ரொம்ப போட்டு நீங்கள் வறுத்து எடுக்காமல் ஒரு 75% வந்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இது மேலே கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுனால நல்லா வறுக்கும் போதே வாசனையாக இருக்குங்க. ஸோ பாருங்கள், மசாலாலாம் பிரியாமல் இந்த மாதிரி கோட்டாய் வந்திருக்கு. கார்ன்ஃப்ளவர்லாம் நீங்கள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. பொறுமையாக இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் பொரிச்சு எடுத்திங்கனாலே போதும், உங்களுக்கு மசாலா உதிராமல் சூப்பராக வரும். அவ்வளோதான், மீன் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதை மெயினான கறி மீன் பொளிச்சதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு சோம்பு தாளிச்சுக்கிறேன். பொடியாக கட் பண்ண பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, பொரிஞ்ச உடனே ஒரே ஒரு வெங்காயம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளியும் சின்ன பீஸாக கட் பண்ணி போடுங்க. ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், சின்ன சைஸ் தக்காளி. இப்போது இதுக்கு தேவையான கலருக்கு தேவையான கொஞ்சமாக மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள், சோம்புத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன். ஏற்கனவே அதில் நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். ஸோ இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டுட்டு அந்த மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சிம்பிளான மசாலா தான். வாழை இலையில் இந்த மாதிரி அடியில் இருக்க அந்த நாரை எடுத்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு மடிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அப்ளை பண்ண அந்த மசாலாவை இந்த மாதிரி மேலே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கீழே கொஞ்சமாக வச்சுக்கோங்க, ஸோ that அந்த சாறுலாம் நல்லா இறங்கி ஏறுறதுக்காக. ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் அப்ளை பண்ணுறீங்களான்னு மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லா பக்கமும் அந்த மீனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
இப்போ எல்லாத்தையுமே நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி சைடில் எல்லாத்தையுமே ஒதுக்கி விட்டுட்டு இதை வந்து அழகாக நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். அந்த வாழை இலையில் எடுத்து வச்சோம் இல்லையா நார், அதிலே வந்து நம்ம அழகாக இதில் கவர் பண்ணிக்கலாம். நல்லா பொட்டலம் கட்டுற மாதிரி நீங்கள் கட்டிக்கோங்க. நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச நாரில் அழகாக இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. நம்ம வாழை இலையில எதுக்கு எக்ஸ்பெஷலி பண்ணுறோன்னா, வாழை இலையோடு சேர்த்து உங்களுக்கு பொரிக்கும் போது அதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லா வந்து சேஞ்சஸ் தெரியும். நார்மலான தோசைக்கல்லில் நான் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது நல்லா மணமாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து Meenpolichathu ரெசிபிக்கு நார்மலாக தேங்காய் எண்ணெயில் தான் செய்வாங்க. உங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் அந்த வாசனை வந்து பிடிக்கலன்னா நீங்கள் நார்மல் எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா அந்த Authentic டேஸ்ட் வந்து உங்களுக்கு சூப்பர்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் கேர்ஃபுல்லாக திருப்பி போடுங்க. அந்த வாழை இலையை வந்து ஒரு 5 to 6 minutes நல்லா வந்து அந்த வாழை இலையோட மணம் வந்து இறங்கணும். ரொம்பவும் நம்ம போட்டு பொரிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா வந்து அந்த வாழை இலையோட மணம் வந்து இறங்கிடுச்சு. ஒரு 6 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து இதை வந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து எடுத்து வச்சிடுறேன். இதை வந்து ஸ்லோவாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த Meenpolichathu வந்து எது கூட வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகும்னு பார்த்திங்கன்னா, நீங்கள் வெறுமனேவே இதை வந்து ஸ்டார்டராகவும் சாப்பிடலாம். நார்மலாகவே பார்த்திங்கன்னா தயிரும் மீனும் ஒன்றா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் தயிர் சாதத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற எல்லாத்துக்கூடயுமே இது நல்லா சூட்டபிளாகும். எஸ்பெஷலி சாம்பார் சாதத்து கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. இதை நான் வறுத்து கொடுத்த உடனே வெறும் மீனே காலி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். Until then take care. Lima's லைஃப்க்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.